Hello friends, welcome to Ambience Kitchen. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பரான ஒரு காம்போ ரெசிபி பார்க்கலாம். ஆப்பம் அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்ல ஒரு channa masala தான். எப்படி சாஃப்டாக நல்லா ஆப்பம் மேக் பண்ணுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா channa masala நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற குறைவான பொருட்கள் வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து 2 கப் பச்சரிசி நல்லா ஒரு 4 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே ஒரு அரை கப் வேக வச்ச சாதம் எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் துருவுனா நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய், 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை கலந்துக்கலாம். ஓகே, இப்போ நல்லா கலந்தாச்சு. இதை இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். ஒரு 2 போர்ஷனாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஓகே, இப்போ நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ அடுத்த செட் அரைச்சிக்கலாம். ஓகே, இப்போ அடுத்த செட்டும் அரைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து கையாலே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ கையால் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் நல்லா இதை பெர்மெண்ட் ஆக விடணும். த்ரோ நைட் விட்டால் பெட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட்டுக்கு ஏற்றவாறு இந்த டைமிங் வந்து கூட குறையாகும். ஓகே, டெம்பரேச்சர் அதிகமாக உள்ள இடத்துல சீக்கிரமாக பெர்மெண்ட் ஆகும். டெம்பரேச்சர் கம்மியாக உள்ள இடத்துல டைம் எடுக்கும் இது பெர்மெண்ட் ஆக. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது இருக்கட்டும் ஒரு பக்கம். நமக்கு channa masala பண்ணுறதுக்கு 1 கப் சன்னா எடுத்து வச்சுருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் ஊற விடுவோம். த்ரோ நைட் ஊறிட்டுனா பெட்டர். ஓகே, இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துருக்குறோம். கூடவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் இது நல்லா மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த குக்கருக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு குக்கருக்கும் இது வந்து மாறுபடும். இந்த விசில் வந்து எனக்கு ஒரு 3 விசிலில் நல்லா அழகாக வெந்து வரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு வாணலி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து அன்னாசிப்பூ, கல்பாசி இவ்வளோ சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் அப்படின்னா ஒரு 2 சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் போதும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 10 போல் முந்திரி சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவு வதங்கிடுச்சு. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளினா 2 சேர்த்துக்கோங்க, பெரிய தக்காளினா 1 போதும். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவு வதங்கிடுச்சு. இது நல்லா ஒரு மைய வதங்கினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூடவே நம்ம வேக வச்ச இந்த சன்னா ஒரு 10 போல் சேர்த்துக்கலாம். அப்போ நம்ம கிரேவி நல்லா திக்னஸாக இருக்கும், திக்னஸ் கொடுக்கும் அந்த இது சேர்த்து அரைக்கும் போது. இல்லை நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஆற விட்டு நல்லா மைய பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக இதை வதக்கி விட்டுக்கலாம். தீ ரொம்ப ரொம்ப சிம்மில் இருக்கணும் மசாலா சேர்க்கும்போது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சு இந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். ஓகே, இப்போ மிக்சி ஜார் அலசி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை வந்து ஒரு கொதி வர்றது குறைக்கும் விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு கொதி வரட்டும், இருக்கட்டும். இப்போ நம்ம ஆப்ப மாவு பார்த்துக்கலாம். நல்லா பெர்மனண்ட் ஆகி நல்லா பொங்கி வந்திருக்கு. நல்லா ஆப்ப மாவு பார்த்தீங்கனாலே தெரியும். நம்ம ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது சூப்பராக நம்ம ஆப்ப மாவு ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி நமக்கு ரெடி ஆகணும். அப்போ தான் நமக்கு ஆப்ப மாவு நல்லா பெர்மனண்ட் ஆகி ஆப்பம் சுடுறதுக்கு கரெக்டாக ரெடி ஆகிருக்குன்னு அர்த்தம். ஓகே, இப்போ ரெடி ஆகிட்டு நல்லா இதை ஒரு வாட்டி லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆப்பம் சுடுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஆப்பம் சுட்டுக்கலாம். இங்கே ஆப்பக்கல்ல ரெடியாக இருக்குது. ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா இதை சுற்றி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஆப்ப சட்டி இல்லை அப்படின்னா சாதா தோசை கல்லே நம்ம லைட்டாக மூடி வச்சு வேக வச்சு எடுக்கலாம். திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை, மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, இது வேகட்டும், இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா ஆப்பமும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, ரொம்ப நல்லா சாஃப்டாக பூ போல் வந்திருக்கு நம்ம ஆப்பம். இந்த மாதிரி இந்த அளவுகளோடு செய்தீங்கன்னா ஆப்பம் சூப்பராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மசாலாவும் இங்கே கொதிச்சிருச்சு. நம்ம வேக வச்சு இந்த சன்னா அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுவோம். நடுவில் ஒரு 2-3 வாட்டி இதை கலந்து விடணும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம மல்லியெல்லாம் துவைக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாம் 1 டீஸ்பூன் ஆயில் நல்லா சூடு பண்ணி அதில் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இதை நம்ம சேர்க்கும்போது நல்ல ஒரு கலர் கொடுக்கும் நம்ம கிரேவிக்கு. அதுக்காக தான் இதை சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நம்ம channa masala இப்போ ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக மல்லியெல்லாம் தூவிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஆப்பம், சப்பாத்தி, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்ல அட்டகாசமான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. இது பார்த்திங்கன்னா நான் இப்போ ஆப்பத்து கூட பரிமாறிக்கிறேன். சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா ஆப்பம் எடுத்து வச்சுருக்குறோம். இது கூடவே நம்ம channa masala வச்சுக்கலாம். வச்சு கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Ambience Kitchen subscribe பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, friends and relatives share பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Okay friends, bye.